ஆ வணக்கம் உறவுகளே. அந்த டிராக்டரில் பார்த்தீங்களா? டிராக்டரில் வந்துட்டு நாற்று, அதாவது ஒரு இடத்துல இருந்து இந்த நாற்று வந்துட்டு பறித்து அப்படியே கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது வேற ஒரு இடத்துல வயலில் நடுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. தெரியுதுங்களா? ஏற்கனவே ஒரு டிராக்டர் போயிட்டுது. மறுபடியும் இன்னொரு டிராக்டர், இது ஒன்று மொத்தம் இன்னொன்று போகுது. மொத்தம் மூணு டிராக்டர். இந்த நாற்று வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வேற ஒரு பங்கில் வந்து நடுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. தெரியுதுங்களா? பாருங்க, இதை வந்து எடுத்துகிட்டு போய் வயலில் வந்து வீசிடுவாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வீசிடுவாங்க. வீசிட்டு அந்த நாற்றை வந்து நடவு செய்வாங்க. அதுக்காக தான் போயிட்டுருக்குது.